மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் ஏக்கருக்கு முப்பதாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விவசாய சங்கம் கோரிக்கை. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை ஒன்றியத்தில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் திருக்கருகாவூர், கோவிந்தநல்லூர், நாகலூர், கரம்பத்தூர், மெலட்டூர் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கோடை பருவத்தில் நடவு செய்திருந்த பல நூறு ஏக்கர் நெற்பயிர்கள் தொடர் மழையால் வயல்களில் கதிர்கள் சாய்ந்து தேங்கிய மழைநீரில் மூழ்கி நெற்பயிர்கள் முற்றிலும் அழுகி வீணாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் ஏக்கருக்கு முப்பதாயிரம் மத்திய மாநில அரசுகள் நிவாரணமாக வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வட்டம் திருக்கருகாவூர், கரம்பத்தூர், கோவிந்தநல்லூர் எல்லா இடமும் ரெண்டு நாள் மழையில் பெரிய காற்று மழையினால் பெரிய சேதமாகி நெல்லுகள் பூரா சாஞ்சி கருது வந்தும் வராமல் அறுவடை செய்கிற வயலும் சாஞ்சிருக்கு, கருது வந்துகிட்டு இருக்க வயலும் சாஞ்சிருக்கு. பெரிய பேரிடர் ஏற்படுத்தியிருக்கு இயற்கை சீற்றம். அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து மத்திய அரசும் மாநில அரசும் நல்ல ஒரு முடிவு எடுத்து எல்லாருக்கும் ஏக்கருக்கு ஒரு முப்பதனாயிரம் ரூபா நிவாரணம் வழங்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் குரு சிவா.